வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் எம்பிகள் பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு விலகி திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அண்ணா அறிவாலயத்தில். அது மட்டும் இல்லாமல் 2026 தேர்தலில் கண்டிப்பாக மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். 5000 7000 தொண்டர்களும் அதிமுக விட்டு விலகி திமுக இணைஞ்சிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மைத்ரன் பார்த்துருப்பீங்க, முன்னாள் எம்பிங்க அதிமுகவில். அவர் பார்த்தீங்கன்னா இப்போது திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அது மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில். அதை தொடர்ந்து நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவில் இணை போகிறதா தகவல் வந்திருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரே அதிர்ச்சியில் இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. ஏன்னா எப்படியாச்சும் ஆட்சியை பிடிச்சணும்னான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு எல்லா மாவட்டங்களும் போயிட்டு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கள் முக்கிய எம்பி அமைச்சர்கள்லாம் கட்சி விட்டு கட்சி மாறினா அப்போ என்ன நிலைமைங்க அதிமுக. அது மட்டும் இல்லாமல் அது கூட 5000 7000 தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை அதிமுக விட்டு திமுக இணை போகிறதா தகவல் வந்திருக்குங்க. அது மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில். இப்படி இருக்கும்போது எங்கெங்க கட்சி 2026 தேர்தல் ஆட்சியை பிடிக்க முடியும்? ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கு. ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களாம் ஒரு பக்கம் பிரிஞ்சு போய் அதிமுக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கு. அதுவே ஒரு பின்னடைவு தான் அதிமுகவுக்கு. இப்போ இதுலேருந்து எம்எல்ஏக்கள், எம்பிகள் விலகி திமுகலாம் இணைஞ்சா அப்போ நிலைமை என்னன்னு பாருங்கள். கண்டிப்பாக அதிமுக 2026 தேர்தல் ஆட்சி பிடிக்குமான்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறிய வருதுங்க. இந்த மாதிரி போச்சுன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி எலெக்ஷன் டைமில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மீண்டும் திமுக தாங்க ஆட்சிக்கு வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. But Edappadi Palaniswami full effect போட்டுட்ருக்காருங்க. ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டுருக்காரு. சேலம், திண்டிவனம், அப்புறம் மதுரை, அப்புறம் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அப்புறம் வேலூர், எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்காரு. கண்டிப்பாக அவரோட வேலையை பார்த்துட்ருக்காங்க. எப்படியாச்சும் அடுத்த ஆண்டு ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கட்சியை விட்டு கட்சி மாறுறாங்க, இந்த எலெக்ஷன் டைமில் முக்கியமாக மாறுறாங்க, அது எதுக்கோசரம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் நான் ஒரு கருத்து கணிப்பு வச்சுருந்தேங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் திமுக தான் மீண்டும் ஆட்சி பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 160லேருந்து 150லேருந்து 160 தொகுதி சாலிடாக திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு, அதேமாதிரி இந்த மாதிரி கட்சியை விட்டு கட்சி முக்கிய அமைச்சர்கள், முக்கிய எம்எல்ஏக்கள்லாம் அதிமுக விட்டு திமுக மாறுறாங்க, அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.